ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த லொக்கேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஊருசனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. ஊருசனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. சினிமா பாட்டெலாம் அதிகமாக பாட தெரில. நான் சொந்தமாக பாடின பாட்டு தான் எல்லாம் புட்டுக்கிட்டு போயிடுச்சு. திருப்பி அதை பாடலாமா பாடக்கூடாதா அப்படின்னு தெரியலை. அதை பாடுனா காப்பிரைட்டன் வந்துருமா அப்படின்னு பயப்படுறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து ரொம்ப வெற்றியை நெருங்கி தொட்ட நேரம் நான் இப்படி சரிஞ்சு விழுந்துட்டேன். அதனால் மறுபடியும் எதை செஞ்சாலும் பயம், நிறையாவே பயம் இருக்குது. பயந்து பயந்து ஒன்று ஒன்றும் செய்கிறேன். மறுபடியும் வீடியோ போட்டு பழைய பாடின பாட்டை போட்டு மறுபடியும் நான் யூடியூப் போட்டு அது காப்பிரைட்டன் வந்துச்சுன்னா அது எவ்வளோ கஷ்டம். நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சவங்களுக்கு தானே தெரியும் அந்த கஷ்டம். அதனால் அதை நான் போட ரொம்ப பயப்படுறேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு நிறையா வேணும். நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் பார்ப்பீங்க, ஆனால் லைக் போட மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இப்போ ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல, கமெண்ட் வருது. 4 விவர்ஸ் போனால் அதில் ஒரு கமெண்ட் வருது. பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும் கடந்து போகும் கடந்து போகும்னே நினச்சி வந்து நான் போயிட்டே இருக்கேன். ஆனால் எதுவும் கடந்து போகிற லெவலில் இல்லை. எல்லாம் இதுக்கு மேலேயும் இதுக்கு மேலேயும் அப்படிங்கிறது மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ப்ளீஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் என்னோடய சேனலில். லைக்கு கமெண்டு இதெல்லாம் காசு கிடையாது, பார்க்குற விவர்ஸு தான் காசு. நீங்கள் எந்த அளவுக்கு என்னோடய வீடியோவை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து இதில் வந்து அமௌண்ட்டு. அதுவும் வந்து 1000 சப்ஸ்கிரைபரு 4000 வாட்ச் அவர் வரணும். அது வந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு வரும். அதுக்கு இடையிலலாம் நம்மளுக்கு அமௌண்ட் வராது. இப்போ லைவெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லைவ் இதெல்லாம் ஆப்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இனி நான் திருப்பி எனக்கு 50 நேற்று லைவ் போடலான்னு பார்த்தேன், லைவ் போட முடியலை. இன்னும் 50 சப்ஸ்கிரைப் வேணும், வந்தால் மட்டும்தான் நான் லைவ் போட முடியும். இந்த 50 எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ நான் வீடியோ ஆரம்பித்தே வந்து ஒரு வாரம் ஆச்சு. 9 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ப்ளீஸ் உங்கள் வீட்டு சகோதரியாக நினச்சிங்க. நான் வந்து எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு நான் உதவிக்கு ஏங்குறேன். மற்றவங்களுக்கு நிறையா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் எனக்கு யாராவது செய்வாங்கன்னு நான் நிறையா ஏங்குறேன். அது பணம் உள்ளவங்க வந்து செய்ய ஆசைப்பட மாட்டாங்க, பணம் இல்லாதவங்க தான் செய்ய ஆசைப்படுவாங்க. ஏழ்மையாக உள்ளவங்க தான் ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அது என்னமோ உண்மை தான், என்னோடய லைஃப்பில் அது உண்மை தான். ஓகே பாய். பிடிச்சிருந்தா என்னோடய உறவுகளே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenachi Ragini. Okay bye.